சோம்புங்கிற பெருஞ்சீரகமும் ஏலக்காயும் கலந்த தேநீர் தயார் பண்ணுறதை பற்றியும், இந்த தேநீரை குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 டீஸ்பூனுக்கு சோம்பு, நல்ல ஏலக்காய் ஒரு 4, எண்ணெய் எடுத்த ஏலக்காயெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதனால் நல்லா ஏலக்காய் ஒரு 4. இந்த ரெண்டையும் நல்லா அம்மியில் வச்சு தட்டிட்டு வந்துடலாங்க. தட்டிட்டு வந்து ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றுற தண்ணி அளவுக்கு அந்த பெரிய டம்ளர்னால் ஒரு டம்ளர் ஊற்றினா அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு தண்ணி கொதிக்க விடணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த சோம்பு ஏலக்காயை அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அடுப்பு ரொம்ப எரிய விட வேண்டாம், சிம்மில் எரிய வச்சா போதும். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த சோம்பு தண்ணி தேநீரை குடிக்கிறதுனால நம்ம உடம்புல அல்சருன்னு சொல்கிற அந்த புண்ணு ஆறுதுங்க, வாய்ப்புண் சரியாகுது, நல்லா ஜீரண சக்தியை உண்டு பண்ணுதுங்க. அது போக ஒவ்வொருத்தருக்கு வாய் துர்நாற்றம் இருக்கும், அதுவும் சரியாகுது. அது காலையில் ஒரு நடை, சாயந்தரம் ஒருக்கா, இந்த மாதிரி 2 டைமு இதை குடிக்கணும். டீ காப்பி மாதிரி கொஞ்சம் சூடாக தான் குடிக்கணுங்க, ஆற வச்சு குடிக்கக்கூடாது. நல்லா வாயை கொப்பளிச்சு கொப்பளிச்சு குடிச்சிங்கன்னா நல்லா ஜீரண சக்தியை உண்டு பண்ணுது. இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், சோம்பு ஏலக்காய் தேநீர் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.